Prashanth அவர்களுடைய நடிப்பில் அந்தகன் திரைப்படமும், சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பில் தங்கலான் திரைப்படமும், அருள்நிதி அவர்களுடைய நடிப்பில் டிமாண்டி காலனி 2 திரைப்படமும் தற்பொழுது ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகுவதாக இருந்தது. இந்நிலையில தான் மூன்று திரைப்படமே ஒன்றாக வெளியாக இருக்கு. மூன்றுமே நல்ல இயக்குனர்கள் மற்றும் நல்ல நடிகர்களுடைய திரைப்படம். எந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்நிலையில தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை ஏமாற்றும் விதமாக ஆகஸ்ட் 9ஆம் தேதியே Prashanth அவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய அந்தகன் திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் 9ஆம் தேதியே முன்பாகவே ரிலீஸ் செய்ய என்ன காரணம் அப்படின்னும், மற்றொரு பக்கம் 90s காலங்களில் சியான் விக்ரம் அவர்களும் Prashanth அவர்களும் இருவருமே மிகப்பெரிய ஹீரோக்களாகவும் வலம் வந்தாங்க. ரொம்ப நாட்கள் கழித்து இருவரையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இருவருடைய படங்களும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ரசிகர்கள் பெருமளவு எதிர்பார்த்தாங்க. அப்படி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை ஏமாற்றும் விதமாகத்தான் இந்த ஒரு விஷயம் இருப்பதாகவும், அப்படி பெரிய பெரிய படங்கள் ரிலீஸ் ஆவதை பார்த்து Prashanth அவர்கள் பயந்து விட்டாரா அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. இந்நிலையில தான் யாருடைய படமும் யாருக்குமே வந்துட்டு பாதிப்பா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கூட Prashanth அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு பல ரசிகர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்தகன் திரைப்படத்துல சிம்ரன் அவர்களும் மற்றொரு பக்கம் பிரியா ஆனந்த்னு பல நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. சிம்ரன் அவர்களும் Prashanth அவர்களும் ரொம்ப வருடங்கள் கழித்து இருவருமே ஒன்றாக சேர்ந்து நடிப்பதால ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. அதாவது கூட எந்த விதமான படங்களும் ரிலீஸ் ஆகாததுனால இந்த ஒரு திரைப்படம் மிகப்பெரிய ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை பெறும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.